சங்கீதம் 2ஆம் அதிகாரம் 11வது வசனம்.
பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள்.
பயத்தோடு கர்த்தர் என்ன செய்யணும்? சேவியுங்கள்.
நடுக்கத்துடனே களிகூருங்கள்.
நடுக்கத்தோடு அவர் என்ன செய்யுங்க? களி கூறுங்கள். ஆனா கர்த்தர்கிட்ட வரும் பொழுது பரிசுத்தோடு வர வேண்டும், பயத்தோடு வர வேண்டும், நடுக்கத்தோடு வர வேண்டும். அவரை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் கர்த்தருக்கு பயப்படுற பயம் சபையில இருக்க வேண்டும். இங்க இருக்கிற 2 மணி நேரமாவது கடவுளுக்கு பயப்படுற பயம் உனக்கு இருந்தா இந்த உலகம் முழுவதும் வாழ்நாள் முழுவதும் தேவன் உன்னை தைரியத்தோடு வழிநடத்துவார். அவர் உன்னை தைரியத்தோடு வேலை செய்யற இடத்துல தைரியமா இருப்பாய், குடும்பத்துல தைரியமா இருப்பாய், ஆண்டவரே எல்லா இடத்துலயும் உன்னை தைரியத்தோடு நடத்தி செல்வார் அவர். ஆனா கர்த்தரை தொழுது கொள்ள வரும் பொழுது, கர்த்தருடைய சன்னிதானத்தில் இருக்கும் பொழுது மட்டும் பயத்தோடு நடுக்கத்தோடு நீ தொழுது கொள்ள வேண்டும். ஆமென். நீ இங்க பயத்தோடு நடுக்கத்தோடு வரல அப்படின்னா பூமி உலகம் முழுவதும் எங்க சென்றாலும் பயம் இருந்துகிட்டே இருக்கும், கவலை இருந்துகிட்டே இருக்கும், உன்னை பயம் ஆட்கொண்டுகிட்டே இருக்கும். ஆனா கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் அவன் பாக்கியவான். ரெண்டு விதமான ராஜ்யம் பூமியில நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்று, மனிதர்கள் மூலியமாக இந்த பூமியிலே அரசாட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்னு, கர்த்தருடைய பிள்ளைகளை கொண்டு தேவன் இந்த பூமியில ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை கொண்டு ஆட்சி செய்கின்ற அந்த ஆட்சிக்கு பேருதான் தேவ ராஜ்யம் என்று. இதோடைய தேவ வேத வசனத்தின்படியாக, பைபிள் படி, தேவனுடைய வாக்கின்படி சபை என்ன சொல்லுகிறது? தேவ ராஜ்யம் என்று சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்ப தேவனுடைய ராஜ்யம் எப்படி வருகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. அது கடுகு போல வருகிறதாம். அது யாரு மூலியமா வருகிறது? ஆவியானவர் மூலமாய் வருகிறது. இந்த தேவனுடைய ஆவியானவர் கடுகை போல ஒரு மனிதனுக்குள்ள வந்து அவருடைய ராஜ்யத்தை மனிதனுக்குள்ளே ஸ்தாபிக்கிறார் அவர். ஃபர்ஸ்ட் இந்த தேவராஜ்யம் எப்படி இருக்கிறது? கடுகு போல இருக்கிறது. அந்த கடுகு போல இருக்கிற அந்த தேவராஜ்யம் ஒரு மனிதனுக்குள்ளே ஸ்தாபிக்கப்படுகிறது. அந்த மனிதனுக்குள்ளே இருக்கிற அந்த கடுகு போல இருக்கிற அந்த தேவனுடைய ராஜ்யம் கொஞ்சம் கொஞ்சமாய் அவனுக்குள்ளே வளர்கிறது, அவனுக்குள்ளே அது பெருகுகிறது. உலகத்தில் இருக்கிற எல்லா சகல ஜாதிகளும் அந்த மனிதனை கொண்டு சேவிக்க வருகிறார்கள். இதுதான் தேவனுடைய ராஜ்யம். இதுதான் என்னது? தேவனுடைய ராஜ்யம். இப்ப தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ளே இருக்கிறதா என்று கேட்டீங்கன்னா, உங்களுக்குள்ளே தேவனுடைய ராஜ்யம் இருக்கிறது. ஆண்டவரை விசுவாசிக்கிறவர்களுக்குள்ள என்ன இருக்கிறது? தேவனுடைய ராஜ்யம் இருக்கிறது. அப்ப உங்களுக்குள்ளே தேவன் ராஜ்யம் இருக்கிறபடினால அது கடுகு போல இருக்கிறது. அது கடுகு போலவே இருக்கிறபடினாலதான் உங்களுடைய வாழ்க்கையில என்ன நடந்து கொண்டிருக்கிறது? பிரச்சனைகள், போராட்டங்கள், தோல்விகள், வியாதிகள், ஏமாற்றங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கடுகு போல இருக்கிற தேவராஜ்யம் என்ன செய்யணும்? வளரணும், அது பெருகணும். அது வளரும் பொழுது, பெருகும் பொழுது அந்த ராஜ்யம் என்ன செய்யுது? விஸ்தாலமாகிறது, பெருகுகிறது. உங்களுடைய சரீரத்துக்குள்ள வந்த அந்த கடுகு போல உள்ள தேவனுடைய ராஜ்யம் கடுகாகவே வைத்திருக்கிறீர்கள். கடுகு போலவே இருக்குவதற்கு ஜாக்கிரதையா இருக்கிறீர்கள். ஆனா ஒரு சிலர் என்ன பண்றாங்க? தனக்குள்ளே இருக்கின்ற அந்த தேவ ராஜ்ய தனக்குள்ளே என்ன செய்ய வேண்டும்? வளர வேண்டும், பெருக வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அதற்கேற்ற முயற்சிகளை செய்கிறார்கள். அது என்ன செய்யுது? வளர ஆரம்பிக்கிறது, அது பெருக ஆரம்பிக்கிறது. அப்ப அது பெருக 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 அது என்ன செய்யுது? உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் யாருல இருந்து நன்மை உண்டாகிறது? எந்த மனிதனுக்குள்ள தேவ ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த மனிதன் மூலியமா எல்லாருக்கும் நன்மை உண்டாகிறது. இப்ப உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவன்டா அது வேணும் இது வேணும் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு தேவையானது ஒன்று, அவர் என்ன செஞ்சிட்டாரு? அவருடைய ராஜ்யத்தை உங்களுக்குள்ள கொண்டு வந்து விட்டார். உங்களுக்கு தேவையானது எல்லாம், இந்த உலகத்துக்கு தேவையானது எல்லாம் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள இருக்கிறது. நீங்க வெளியில தேடுகிறீங்க, தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறது என்று தேவன் சொல்லுகிறான். தேவனுடைய ராஜ்யம் அது எப்படி இருக்கிறது? ரோமர் 14ஆம் அதிகாரம் 17வது வசனம் சொல்லுகிறது, அது புசிப்பும் குடிப்பும் அல்ல.
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமாயிருக்கிறது.
நீதியும் சமாதானமுடையதா இருக்கிறது. தேவன் உங்களுக்குள்ள தேவராஜ்யம் எப்படி வச்சிருக்கிறாரு? கடுகு போல. இது வளரணும். வளர்ற ஒரு மனிதன் அதிகாலை எழுந்திருச்சு ஜெபிக்கிற ஒரு மனிதனாய் மாறுகிறார். இந்த ஜெபம் எப்படி இருக்க வேண்டும்? இயேசு கிறிஸ்து தான் சொல்லி கொடுத்திருக்கிறார். நான் சுயமா எதையும் பேசல, சுயமா எதையும் செய்யல, எல்லாம் யார் சொன்னதா? பிதா சொல்லி கொடுத்தபடியே நான் சொல்லுகிறேன், பிதா சொல்லி கொடுத்தபடியே செய்கிறேன். அவ்வளவுதாங்க. இதுக்கு பேர் தாங்க ஜெபம். நீங்க எப்படி ஜெபிக்கிறீங்க? பிதாவுக்கு சொல்லி கொடுக்குறீங்க. நீங்க பெரிய மேதை போல, ஞானி போல யாரு கற்றுக் கொடுத்துட்டு இருக்கீங்க? யாரு கற்றுக் கொடுத்துட்டு இருக்கீங்க? ஒண்ணும் கிடையாதுங்க. உங்களுக்கு பைபிள் படிக்கிறீங்க, இன்னைக்கு சர்ச்சுக்கு வர்றீங்க, என்ன பாஸ்டர் சொன்னாரு அப்படிங்கன்னு எழுதி வைக்க போறீங்க. போய் ஏசப்பாட்ட என்ன சொல்லி, இன்னைக்கு சர்ச்சுக்கு போன ஆண்டவரே, பாஸ்டர் என்ன சொன்னாரு, அதிகாலையில் எந்திரிச்சு 4 மணிக்கு ஜெபிக்க சொன்னாரு. நான் அதிகாலை எந்திரிச்சு ஜெபம் பண்ண முயற்சி செய்கிறேன், என்னால முடியல ஆண்டவரே, எனக்கு அடிக்கடி தூக்கம் வருது, எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க. யார்கிட்ட கேட்கணும்? யார்கிட்ட கேட்கணும்? ஆண்டவர்கிட்ட கேட்கணும். நிறைய சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஆண்டவரே, ஆனா என்ன வருது? நிறைய சாப்பிட்டு விட்டு மறுபடியும் என்ன செய்யறேன்? வெத்தல் சோப்பு போடக்கூடாது, அடுத்து என்னது, தண்ணி அடிக்க கூடாது, சண்டை போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஆண்டவரே, ஆனா திருப்பி திருப்பி என்ன வருது? அது வருது ஆண்டவரே. பைபிள் அப்படி போட்டிருக்க ஆண்டவரே, நீங்க சொல்லியிருக்கிறீங்க, நான் மீறி மீறி செய்யறேன் ஆண்டவரே அப்படின்னு எல்லாத்தையும் ஆண்ட சொல்லணும், ஆண்டவர்கிட்ட சொல்லணும். நடந்தவைகள் எல்லாம் நீங்கள் ஆண்டவர்கிட்ட சொல்லணும், நடக்க போறவைகள்லாம் தேவன் உங்கள்கிட்ட சொல்லுவான். அல்லேலூயா. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில என்ன நீங்கள் செய்து கொண்டிருக்கிறாயோ, என்ன செய்து கொண்டிருக்கிறாயோ, தேவன் என்ன சொன்னாரோ, எதை செய்தியோ, எதை உன்னால செய்ய முடியலையோ, எல்லாவற்றையும் அவர்கிட்ட என்ன செய்யணும்? நீங்க ஆண்டவர் சொன்னதை நீங்க செஞ்சீங்கன்னா, ஆண்டவரே இதை நான் செஞ்சேன், ஆண்டவரே நீங்க இதை சொன்னீங்க நான் செய்யல, நான் செய்யாத நான் சொன்னேன், அவ்வளவுதாங்க. நடக்க போறதை எல்லாவற்றையும் அவர் உங்கள்கிட்ட சொல்லிடுவாங்க. எல்லாவற்றையும் ஒன்னையும் மறைக்க மாட்டார் அவர். உங்கள்கிட்ட தேவன் எல்லாவற்றையும் மறைக்காமல் சொல்லணும்னா நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கீங்களோ அதை மறைக்காமல் அப்படியே யார்கிட்ட சொல்லணும்? ஆண்டவர்கிட்ட சொல்லணும். உங்களுடைய நீங்க யாரை பார்த்து ஜெபம் பண்ணக்கூடாது, பைபிளை பார்த்து தான் ஜெபம் பண்ணணும். கடவுள் உங்கள்கிட்ட ஒன்றையும் மறைக்காமல் எல்லாவற்றையும் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானது, உங்களுடைய குடும்பத்துக்கு தேவையானது, உங்களுடைய பிள்ளைகளுக்கு தேவையானது எல்லாவற்றையும் சொல்ல அவர் ரெடியா இருக்கிறார். எல்லாவற்றையும் பேச ரெடியா இருக்கிறார். ஒன்றையும் மறைக்காமல் எல்லாவற்றையும் யார்கிட்ட சொல்லணும்? சொல்லுங்க, தேவன்கிட்ட சொல்லணும். அப்ப அதிகாலை எந்திரிச்ச உடனே நீங்க என்ன செய்யணும்? உங்களுடைய ஜெபம் எல்லாம் இதுதான். நீங்கள் எப்ப ஜெபம் பண்ணினாலும் என்ன செய்யணும்? இதை சொல்லிக்கொண்டே இருக்கணும். சபையுடைய காரியத்தை சொல்லுங்க, ஊழியக்காரி காரியத்தை சொல்லுங்க. அப்பா கிட்ட பிள்ளை சொல்லக்கூடிய காரியமா இருக்க வேண்டும். அப்பா கிட்ட ஒரு பிள்ளை சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்குன்னா அது மூளை வளர்ச்சி இல்லாத பிள்ளை, இல்லைன்னா கம்ப்யூட்டர் இது. நீங்கள் எல்லாவற்றையும் தகப்பன்ட்ட என்ன செய்ய வேண்டும்? சொல்ல வேண்டும். எல்லாவற்றையும் சொல்ல வேண்டும். நீங்கள் அப்படி சொல்லுவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக கர்த்தரும் உங்கள்ட்ட எல்லாவற்றையும் சொல்லுவார். அவர் எல்லாவற்றையும் சொல்லுவார். எந்த பிள்ளை மறைக்காமல் தன் தாய் தகப்பன்ட்ட சொல்லுகிறதோ அந்த பிள்ளை கிட்ட ஒன்றையும் மறைக்காமல் தாய் தகப்பன் எல்லாவற்றையும் சொல்லுவார்கள். எல்லாவற்றையும் சொல்லுவார்கள் அவர். நீங்கள் உங்களுடைய தகப்பனாகிய இயேசு கிட்ட நீங்கள் எல்லாவற்றையும் சொன்னால் அவரும் எல்லாவற்றையும் மறைக்காமல் உங்கள்கிட்ட சொல்லுவார். உங்களுடைய பிள்ளையை குறித்து சொல்லுவார், உங்களுடைய பொருளாதாரத்தை குறித்து சொல்லுவார், உங்களுடைய சுகத்தை குறித்து சொல்லுவார், உங்களுடைய வருமானத்தை குறித்து சொல்லுவார், உங்களுடைய வாழ்க்கையை குறித்து சொல்லுவார். ஒன்றையும் மறைக்காமல் அவர் சொல்லுவார். அவர் அல்லேலூயா.
இப்ப ஜெபம் பண்ணுகிறதுக்கு நேரமே பத்தாதுங்க, நேரமே பத்தாது. ஏன் 10 நிமிஷம் ஜெபம், 20 நிமிஷம் ஜெபம்லாம் கிடையாது. ஜெபம் உற்சாகமா இருக்கும். தகப்பன் பிள்ளை உறவா இருக்க வேண்டிய ஜெபம். தகப்பன் பிள்ளை ஜெபம் என்பது எப்படி இருக்க வேண்டும்? தகப்பனுக்கும் பிள்ளைக்கு இருக்கிற உறவை புதுப்பிக்க கூடியதாக, உறவை ஸ்ட்ராங் படுத்தக்கூடியதாக, தாய் தகப்பன் உள்ள பிள்ளையுடைய அன்பை பிரதிபலிக்க கூடியதாக ஜெபம் இருக்க வேண்டும். ஆமென். நீங்கள் உங்களுடைய ஜெபம் எப்படி இருக்க வேண்டும்? அப்பாவுக்கு பிள்ளைக்குள்ள உறவாக இருக்க வேண்டும். இருந்தால் நீங்கள் உங்களுக்குள்ள தேவராஜ்யம் என்ன செய்து கட்டப்படு, ஸ்தாபிக்கப்பட்டு விட்டது. அது என்ன செஞ்சிருச்சு? உங்களுக்குள்ள வந்துருச்சு. நீங்க அஸ்திபாரம் போட்டுட்டீங்க, நீங்களும் அதுக்கு ஒத்து போயிட்டீங்க. ஜெபம் மட்டும் சரியா இருந்துட்டா நானும் இந்த தேவராஜ்யத்தை கட்ட எழுப்புகிறேன். தேவன் உங்களுக்குள்ள கொண்டு வந்துட்டா நீங்களும் அதுக்கு ஒத்து சரியாக இசைந்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஜெபம் சரியா இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை கேட்டபடி நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும், நம்முடைய ஜெபத்தை மாற்ற வேண்டும், நம்முடைய பேச்சு மாற வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை கேட்டபடி நம்முடைய வாழ்க்கையை என்ன செய்யணும்? மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு எந்த காரியம் வேணும்னு காத்திருக்கீங்களோ அந்த காரியத்தை கர்த்தர் கொடுத்துட்டாருன்னா மறுபடி காத்திருக்கிறதை விட்டுடுவீங்களா? மறுபடியும் எதுக்காச்சும் ஒண்ணு காத்துட்டு இருப்பீங்களா? மறுபடியும் ஏதாச்சும் ஒண்ணு காத்துட்டு இருப்பீங்க. சரி, அதையும் கொடுத்துட்டாருன்னா மறுபடியும் காத்திருக்கிறதை விடுவீங்களா? ஏதாவது ஒன்றுக்கு என்ன செஞ்சுட்டு இருப்பீங்க? காத்துக்கிட்டு தான் இருப்பீங்க. இப்ப ஒண்ணு ஆண்டவர் வந்து நீங்க ஒரு காரியத்திற்கு நீங்கள் காத்து கொண்டு இருப்பீர்கள் என்று சொன்னால் அதை கர்த்தர் சந்தித்து விட்டால் மறுபடியும் நீங்கள் என்ன செய்வீர்கள்? இன்னொரு காரியத்திற்காக காத்து கொண்டு இருப்பீர்கள். மறுபடியும் அந்த காரியத்தையும் கர்த்தர் சந்தித்து விட்டால் இன்னொரு காரியத்தை நினைச்சிட்டே இருப்பீங்க, அதை காத்து கொண்டுதான் இருப்பீங்க. அதையும் சந்தித்து விட்டாருன்னு சொன்னா மறுபடியும் ஒரு காரியத்தை நினைச்சிட்டே இருப்பீங்க, நீங்கள் காத்து கொண்டுதான் இருப்பீங்க. ஆனால் நீங்கள் அதை குறித்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க, நீங்க அதை குறித்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்க, புலம்பிக் கொண்டிருக்கிறீங்க. நீங்களே வேதனையையும் வருத்தத்தையும் கவலையும் நீங்களே உருவாக்கி கொள்கிறீர்கள். இது தேவன் கிடையாது. தேவன் செய்தாலும் செய்யாவிட்டாலும் உங்களால் சமாதானமா சந்தோஷமா என்ன செய்ய முடியும்? இருக்க முடியும். ஏன்? அவர் உங்களை உருவாக்கும் பொழுது அவர் சரியாய் உருவாக்கி இருக்கிறார். அவர் உருவாக்குற விதத்துல எந்த குறையும் இல்லை. அவர் ஹல்லேலூயா. உங்களை தெரிந்து கொண்டவர் சரியாய் தெரிந்து கொள்ளாமல் சரியான நபரை தான் தெரிந்து கொண்டிருக்கிறார். சரியான நபரை தான் தேவனுடைய பிள்ளையா அவர் அழைத்திருக்கிறார். உங்களால் நிச்சயமா என்ன செய்ய முடியும்? சந்தோஷமாய் மகிழ்ச்சியாக சமாதானமாக இருக்க முடியும். நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைத்தாதான் சந்தோஷம் என்று நீங்க நினைப்பது தவறான ஒரு காரியம், தவறான புத்தி அது, தவறான சிந்தை அது. நீங்கள் எப்பொழுது சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பதுதான் அது பக்தியானது. ஹல்லேலூயா. அதுதான் தேவனுக்கு பிரியமானது. எப்பொழுதும் நீங்க எப்படி இருக்க வேண்டும்? சந்தோஷமாய் இருக்க வேண்டும். இனி இப்ப எல்லாரும் கவலையா இருக்கிறீங்க. ஏன் கவலையா இருக்கிறீங்க? கேட்டது என்ன செய்யல?
கேட்டது என்னது இல்ல, கிடைக்கல. ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்க? ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? நான் எதிர்பார்த்தது கிடைக்கல. தயவு செய்து இது பிசாசுடைய மிகப்பெரிய திட்டம். இது நீங்க சந்தோஷமா இருக்கக்கூடாது, சமாதானமா இருக்கக்கூடாது, மகிழ்ச்சியா இருக்கக்கூடாதுன்னு பிசாசு உங்களை திட்டமிட்டு அவன் என்ன செய்து கொண்டே இருக்கிறான். உங்களை என்ன செஞ்சுட்டே இருக்கிறான்? கவலையிலையும் கஷ்டத்திலையும் துன்பத்திலையும் வைத்திருக்கிறான். இப்ப ஏன் எல்லாத்தையும் என்ன செஞ்சிருக்க? இயேசுவின் நாமத்தினால ஓடி போன்னு விரட்டி விட்டு நீங்க உங்களுக்கு என்னது தேவை என்று ஏற்ற நேரத்துல கண்டிப்பா தேவன் தருவார் அவர். ஹல்லேலூயா. இந்த வரைக்கும் உங்களுக்கு தேவன் தாயின் கருவிலிருந்து இந்த நாள் வரைக்கும் உங்களுக்கு அந்தந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தேவன் உங்களுக்கு கொடுத்து கொண்டுதாங்க வர்றாரு. ஒரு குறையும் இல்லைங்க. உண்ண உணவு, உடுத்த உடையும், இருக்க இடமும் கர்த்தர் உனக்கு கொடுத்து கொண்டுதான் வருகிறார் அவர். ஒரு குறைவில்லாமல் உங்களை வழிநடத்தி கொண்டுதான் வருகிறார் அவர். ஹல்லேலூயா. நிச்சயமாக நீங்கள் சந்தோஷமா இருக்க முடியும், சமாதானமா இருக்க முடியும். பிசாச போனா ஓடாது. நீ சந்தோஷமா சமாதானமா தான் ஓடி போயிடுவாங்க. அதனால நீங்கள் எதிர்பார்த்த காரியம் நிச்சயமாய் வரும். நிச்சயமா தேவன் தருவார். நீங்க எதிர்பார்க்கிற நாள்ல தர மாட்டார். உங்களுக்கு எப்ப கொடுக்கணும், எந்த நேரத்துல கொடுக்கணும்ங்கிறது எல்லாவற்றையும் அவருக்கு தெரியும். ஆமே. அதனால நீங்கள் கவலைப்படாதீர்கள். நீங்கள் சந்தோஷமா இருங்கள், சமாதானமா இருங்கள், மகிழ்ச்சியா இருங்கள். கர்த்தரிடம் எதிர்பார்ப்பது நல்ல விஷயம். நீங்க சந்தோஷமா இருந்தால், சமாதானமா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்குள்ளே தேவராஜ்யம் வளரும், தேவராஜ்யம் பெருகும். அது தேவனுடைய நீதியும் சமாதானம் முடியாதா இருக்கிறது. அது சமாதானம் முடியாதா இருக்கிறது. எந்த மனுஷன் சமாதானமா இருக்கிறானோ அவனுக்குள்ள தேவராஜ்யம் வளர ஆரம்பிக்கிறது. அது வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அது பெருகக்கூடியதா இருக்கிறது. இல்ல கிடைக்கலன்னு நீங்க என்ன செய்யக்கூடாது? என்ன செய்யக்கூடாது? வருத்தப்படக்கூடாது. நீ சற்று உங்க வாழ்க்கையை திருப்பி பாருங்க. ஒரு குறைவு இல்லாம நடத்தி வந்திருக்கிறாங்க. ஒரு குறைவு இல்ல. ஏங்க வருத்தப்படுறீங்க? ஏங்க கவலைப்படுறீங்க? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்கள் சுமைகளை சுமந்து கொள்கிறேன் என்று சொன்ன ஒரே தெய்வம் இயேசு ஒருவர் தான். உங்க சந்தோஷத்தை ஒருவனும் பறிக்க கூடாது. உங்களுடைய சமாதானத்தை ஒருவனும் பறிக்க கூடாது. அல்லேலூயா. நீங்க எதை எதிர்பார்க்கிறீங்களோ நிச்சயமா ஏற்ற நேரத்துல கர்த்தர் கொடுப்பார் அவர். எதை குறித்து கவலைப்படாதீர்கள். ஆமென். மத்தேயு 25:14 இருந்து 30 வரைக்கும்.
அன்றியும் பரலோக ராஜ்யம் புறதேசத்துக்கு பிரயாணமாய் போகிற ஒரு மனுஷன் தன் ஊழியக்காரரை அழைத்து தன் ஆஸ்திகளை அவர்கள் வசமாய் ஒப்பு கொடுத்தது போல் இருக்கிறது. அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒருவரிடத்தில் 5 தாலந்தும், ஒருவரிடத்தில் 2 தாலந்தும், ஒருவரிடத்தில் 1 தாலந்துமாக கொடுத்து உடனே பிரயாணப்பட்டு போனான்.
உங்களுக்குள்ள எது ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது?
பரலோக ராஜ்யம் உங்களுக்கு என்ன செய்யப்பட்டது? ஸ்தாபிக்கப்பட்டது. தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ளே ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப ஸ்தாபிக்கப்பட்ட உங்கள்கிட்ட தேவன் என்ன செய்யறாரு? சில தாளந்துகளை என்ன செய்யறாரு? கொடுத்துட்டு போறார். கொடுத்துட்டு தூர தேசத்துக்கு போயிட்டாரு. தேவ ராஜ்யம் உங்களுக்குள்ளே இருக்கிறது. உங்களுக்குள்ளே ஒருவருக்கு என்ன செய்யப்பட்டிருக்குது? 5 தாளந்தும், ஒருவருக்கு 3 தாளந்தும், ஒருவருக்கு 1 தாளந்தும் என்ன செய்யப்பட்டிருக்குது? இருக்கிறது. சொல்லுங்க, உங்கள்கிட்ட இருக்குது. இந்த தாளந்தை வைத்து நீங்கள் என்ன செய்யணுமா? பெருக்க வேண்டும். இது என்ன செய்யணும்? பெருக்க வேண்டும். தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற தாளந்தை வைத்து நீங்கள் ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய வேண்டும் என்று தேவன் என்ன செய்யறாரு? சொல்லுகிறார். அல்லேலூயா. நீங்கள் ஏதாவது தேவனுடைய ஊழியத்தை செய்ய வேண்டும், தேவனுடைய காரியத்தை செய்ய வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். அப்படி செய்யும் பொழுதுதான் உங்களுக்குள்ள இருக்கின்ற அந்த தேவ ராஜ்யம், பரலோக ராஜ்யம் என்ன செய்யும்? வளரும், பெருகும். அப்போ உங்களுக்குள்ள இருக்கிற தாளந்தை நீங்கள் பயன்படுத்தினாதான் அது என்ன செய்யும் சொல்லுங்க? வளரும். இல்லைன்னா அது என்ன செய்யாது? வளராது. இப்ப உங்கள்ட்ட இருக்க தாளந்தை நீங்க தேவனுடைய ஊழியத்திற்கு, தேவனுடைய சபைக்கு, தேவனுடைய காரியத்துக்கு பயன்படுத்தவே இல்லை. என்ன ஆகும்? உங்கள்கிட்ட இருக்க தாளந்தை நீங்க இழந்து போய் விடுவாய். உங்கள்கிட்ட இருக்க தாளந்தை தேவன் என்ன செஞ்சிருவாரு? பறித்து விடுவார், எடுத்து விடுவார். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்? உங்களுக்குள்ள இருக்கின்ற அந்த ராஜ்யம், பரலோக ராஜ்யம், அது வளர வேண்டும் என்று சொன்னால் உங்கள்ட்ட இருக்கிற தாளந்தை, என்ன தாளந்தை, என்ன திறமைகளை, என்ன தாளந்தை தேவன் கொடுத்திருக்கிறாரோ அது தேவனுடைய ராஜ்யத்திற்கென்றே, நீங்க சபைக்கென்றே, ஊழியத்திற்கென்றே அதை என்ன செய்ய வேண்டும்? இல்லை என்று சொன்னா நீங்க இழந்து போய் விடுவீர்கள். அப்ப நீங்கள் கண்டிப்பா என்ன செய்யணும்? இங்க கவனிச்சு கொள்ளுங்க. சுவிசேஷம் என்ன செய்யணும்? அறிவிக்க வேண்டும். வாய்ப்பு இருந்தாலும் இல்லாவிட்டாலும், உனக்கு வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நீ என்ன செய்யணும்? பிறருக்கு தேவனை குறித்து சொல்லுவதற்கு ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். நாம தேவனை குறித்து சுவிசேஷம் என்ன செய்ய வேண்டும்? அறிவிக்க வேண்டும். நீ அறிவிக்கல அப்படின்னா என்ன ஆயிடும்? உன்கிட்ட கொடுத்த தாளந்து என்ன செய்யும்? உன்னை விட்டு போயிடும். உன் ராஜ்யம், உனக்குள்ள இருக்கிற தேவ ராஜ்யம் உன்னை விட்டு போயிடும். நீ இழந்து போய் விடுவாய். அதனால தேவனுடைய ஊழியத்துல, சபையில எந்த ஒரு காரியத்தை என்ன செய்ய, உனக்கு என்ன திறமை இருக்குது, எதை செய்தாலும் கர்த்தருக்கு என்ன செய்யணும்? உங்களுக்குள்ள தேவராஜ்யம் என்ன செய்யணும்? வளர வேண்டும். சுவிசேஷம் எதை செஞ்சாலும் தேவனுடைய ஊழியத்தை என்ன செய்ய, தேவனுடைய காரியத்தை என்ன செய்ய, உனக்கு என்ன திறமையை கொடுத்திருக்கிறார், என்ன தாளந்தை கொடுத்திருக்கிறார், அது கர்த்தருடைய ஊழியத்துக்கு என்ன செய்யணும்? நீங்க பயன்படுத்தினால் உனக்குள்ள இருக்க தேவராஜ்யம் என்ன செய்யும்? அவ்வளவுதாங்க, வளருங்க.
ஏதாவது தேவனுடைய ஊழியத்துல சபையில ஏதாவது நம்ம செய்தா நமக்குள்ள இருக்கிற தேவராஜ்யம் வளரும். இல்லைன்னா நம்ம கொடுக்கப்பட்ட தாளந்து நம்மளை விட்டு என்ன செஞ்சிடும்? போய்விடும். ஆமே. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட எந்த வேலையா இருந்தாலும் அதை திறன்பட சரியா செய்யுங்கள். கர்த்தருக்கென்றே மனமகிழ்ச்சியாக உற்சாகமா செய்யுங்கள். உங்களுக்குள்ள இருக்கிற தேவராஜ்யம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. எது கிடைக்குதோ இல்லையோ, உங்களுக்குள்ள இருக்க தேவராஜ்யம் என்ன செய்யுது? ஓ, நான் கேட்ட பணம் கிடைக்கலையே, நான் கேட்ட வேலை கிடைக்கல, கவலையப்படாத. நீ செய்கிற இந்த வேலை, இந்த ஊழியம் உனக்குள்ள இருக்க தேவராஜ்யம் வளர்ந்து கொண்டு வருகிறது, வளர்ந்து கொண்டே வருகிறது. ஏற்ற காலத்துல என்ன செய்யும்? அது கனி கொடுக்கும் போது திரளான பறவைகள் என்ன செய்ய வரும்? கூட வரும். ஆமீன். லூக்கா 19ஆம் அதிகாரம் 11ல இருந்து ஒரு 1 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்குறோம். எது கொடுக்குறோம்? அதை வச்சு அவங்க என்ன செய்யணும்? பெருகணும். அவங்க ஆசீர்வாதமா இருக்கணும். கடவுள் நீங்கள் ஆசீர்வாதமா இருக்கும்படியாக தான் தேவன் உங்களுக்கு தாளந்துகளையும் ஆசீர்வாதங்களையும் என்ன செய்யறாரு? கொடுக்கிறார். கர்த்தரின் ஆசீர்வாதம் எதை கொண்டு வரும்? சத்தமா சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்தால் அது எதை கொண்டு வரும்? ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை கொண்டுட்டு வரபடினால நீங்கள் ஐஸ்வர்யத்தின் மேல உங்களுடைய மோகம் போகக்கூடாது, உங்களுடைய எண்ணம் போகக்கூடாது. ஓ, ஐஸ்வர்யம் என்கிட்ட இருக்குது, பணம் இருக்கிறது, எனக்கு அது பாதுகாப்பு கொடுத்துடும். பணம் இருக்கிறது, எனக்கு சுகத்தை கொடுத்துடும். பணம் இருக்கிறது, எனக்கு சமாதானத்தை கொடுத்துடும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய விருப்பத்தை, உங்களுடைய ஆசையை, உங்களுடைய நோக்கத்தை பணத்து மேல கொண்டுட்டு போயிட்டீங்க, முடிஞ்சிச்சு. உங்களுக்கு எவ்வளவு தேவன் கொடுத்தாலும், எவ்வளவு ஆசீர்வதித்து பெருகினாலும் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் கர்த்தர் மேலேயே நம்பிக்கையா இருக்க வேண்டும். கர்த்தர் மேலேயே விசுவாசமா இருக்க வேண்டும். அவர் அவரை விசுவாசிக்கிறபடினாலேயே அவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அந்த ஆசீர்வாதம் உங்கள் ஐஸ்வர்யத்தை கொண்டு வருகிறது. உங்களுடைய விசுவாசம் உங்களுடைய பணத்தின் மேல போய்விட்டால், உங்களுடைய பணத்தின் மேல போய்விட்டால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களை விட்டு போய்விடும். என்னை ஆசீர்வதிக்கிறவர் அவர் ஒருவர் தான். எந்த பணமோ எந்த பொருளோ என்னை ஆசீர்வதிக்க போறது கிடையாது. எந்த பணமோ எந்த பொருளும் நான் சமாதானமா சந்தோஷமா வைக்க போறது கிடையாது. என்னோட சந்தோஷம் சமாதானம் என் இயேசு ஒருவர் தான். பணத்தின் மேல மட்டும் நம்பிக்கை வந்துருச்சு, கர்த்தருடைய சந்நிதியை விட்டு இணைஞ்சிருவனே, விலகிடுவேன். எந்த சூழ்நிலை எந்த நேரத்திலையும் கர்த்தர் மேலேயே நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியம். யார் மேல நம்பிக்கையா இருக்கணும்? கர்த்தர் மேல மட்டுமே நம்பிக்கையா இருக்கணும். எனக்கு கொடுத்தாலும் கொடுக்காட்டினாலும் என் நம்பிக்கை யார் மேலதான் இருக்குது? அவ்வளவுதாங்க. இந்த நபர் தாங்க தேவ ராஜ்யத்தில் பலன் கொடுக்கிற நபராய் மாறப்போகிறார்.
உங்களுக்குள்ளே இருக்கின்ற தேவராஜ்யம் வளரதான் போகிறது. அந்த தேவராஜ்யம் அது நிமித்தம் அநேகர் உங்களை தேடிதான் வரப்போகிறார்கள். தேவனுடைய வாக்குத்தத்தம் நிறைவேறதான் போகிறது. நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கதான் போகிறீர்கள். உங்களுக்குள்ளே தேவராஜ்யத்தை ஸ்தாபித்தவர் நிச்சயமா அந்த தேவராஜ்யம் வளர ஆசீர்வதிப்பார், பாதுகாப்பா வழிநடத்துவார் அவர். அது நிமித்தம் அநேகர் கண்டிப்பாக என்ன செய்வார்கள்? உங்களை தேடி வருவார்கள். ஏற்ற காலம் வருகிறது, ஏற்ற நேரம் வருகிறது. அநேகருக்கு நீங்கள் ஆசீர்வாதமாய் மாறுவீர்கள். ஆமே. நீங்க தேவ காரியத்தை செய்வதெல்லாம் உங்களுக்குள்ள எது வளருது? தேவராஜ்யம் உங்களுக்குள்ளே வளருது. தேவராஜ்யம் உங்களுக்குள்ளே வளரும்படியாய் பெருகும்படியாதான் தேவன் தேவனுடைய சபை ஒழுங்கெல்லாம் ஏற்படுத்தி இருக்கிறார், சட்டத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார், நீதியெல்லாம் கொண்டு வந்திருக்கிறார். எதற்காக? உங்களுக்குள்ள இருக்கிற தேவராஜ்யம் வளர வேண்டும், பெருக வேண்டும் என்பதற்காக. ஆமென். தேவராஜ்யம் வளர்ந்து இவ கனி கொடுக்க போதுங்க, அவ்வளவுதாங்க. உங்களுடைய வாழ்க்கை தரம் எல்லாம் மாறிவிடும். உங்களுக்கு தேவன் சொல்லப்பட்ட எல்லா வாக்குத்தத்தங்களும் நினைஞ்சிரும், நிறைவேறி. நீ பைபிள் படிக்கிறது எதுக்கு? எதுக்கு? உங்களுக்குள்ள இருக்க தேவராஜ்யம். ஜெபம் பண்றது எதுக்கு? சபைக்கு வர்றது கூடுறதெல்லாம் எதுக்கு? எப்படியாவது தேவராஜ்யம் உங்களுக்குள்ள வளரணுங்கிறதா நோக்கம். வளர்ந்துட்டா முடிஞ்சு போச்சு. இந்த தேசமே உங்களுக்கு உங்க மூலியமா தான் நடக்க போகிறது.